வணக்கம், இது அரண்செய், நான் தேவா பாஸ்கர். இந்த நேர்காணலில் பாண்டிச்சேரியிலிருந்து திமுகவினுடைய மகளிர் அணியைச் சேர்ந்த திரு காயத்ரி ஸ்ரீகாந்த் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் தேவா.
நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான், அவரை சுற்றி நடந்துட்டு இருக்கக்கூடிய சர்ச்சை எல்லாத்தையும் நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த வழக்கு விசாரணைக்கு வீட்டுக்கு சம்மன் கொடுக்கப்பட்டது. டெய்லி ஒரு டெவலப்மெண்ட்ஸ் வந்துட்டு இருக்கு. இதுக்கு மேல ஒரு அரசியல் கட்சி தலைவர் ஆபாசமாகவோ அருவருப்பாகவோ பேச முடியாதுன்ற அந்த எல்லையை சீமான் தொடர்ச்சியாக தாண்டிட்டே இருக்காரு. அவரே அந்த பெஞ்ச் மார்க்கை வச்சு அவரே அதை தாண்டிட்டு இருக்காரு. முதல்ல பெண்களை வந்து நான் என்ன விருப்பப்பட்டு வந்தாங்க, நான் என்ன குச்ச இருக்க ஒரு பொண்ணையோ கழுது இருக்க பொண்ணை தூக்கிட்டு போய் சோளக்காட்டுல வச்சு கதற கதற நான் ஏதாவது பேசுறீங்கன்ற வார்த்தையை பயன்படுத்தியிருந்தாரு. இப்போ அதுக்கப்புறம் என்ன வந்து நீங்க எல்லாரும் பாலியல் குற்றவாளின்னு சொல்றீங்க, நான் ஆதாரத்தோட நிரூபிக்கிறேன், அவங்க ஒரு பாலியல் தொழிலாளின்னு சொல்லி அந்த பெண் குறித்து அவர் ரொம்ப ஆபாசமாக பேசுறாரு.
ஒரு பாலியல் தொழிலாளி அவன், ஒரு பாலியல் தொழிலாளி அவன்.
நான் பாலியல் தொழிலாளியா? பாலியல் தொழிலாளியாடா நான்? ஏன் டேய், இந்நாள் வரைக்கும் நீ தப்பிச்சிருப்படா. இந்த நொடியிலேருந்து நீ வந்து எப்படி செருப்பால் அடிக்க வாங்க போறேன்னு பார். பாலியல் தொழிலாளினா நான் இன்னைக்கு வந்து எங்க அக்கா வச்சுட்டு பெங்களூர்ல தவிச்சிட்டு கிடப்பேனடா. நாசமா போவாடா, நீ நாசமா போவாடா. என்னோட கண்ணீரோட என்ன பண்ண போது பார், உன்னை என்ன பண்ண போது பார்.
இதெல்லாம் எந்த பேக்டிராப்ல பேசுறாருன்னா, சீமானுடைய பேச்சு வந்து ரொம்ப ஆபாசமாக இருக்கு. அந்த கட்சியில பெண்கள் இருக்காங்களா இல்லையா, அந்த கட்சியில இருக்க பெண்கள் வந்து வெளியே வரணும், சீமானை கண்டிக்கணும்னு பெண் தலைவர்கள், குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்துல உங்களுடைய தலைவர் கனிமொழி அவர்கள் கண்டனத்தை தெரிவிச்சிருந்தாங்க. இடதுசாரிகள்ல ஒரு அறிக்கையை வெளியிட்டு இருந்தாங்க. இடதுசாரிகளுடைய ஒரு பெண்கள் அமைப்பு சீமான் வந்து ரொம்ப ஆபாசமாக அருவருப்பாக பேசிட்டு இருக்காரு, அவர் கண்டனம் தெரிவிக்கிறாங்க. இது தொடர்பாக ஒரு கேள்வி முன்வைக்கப்படும் பொழுது அவர் இன்னும் எக்ஸ்ட்ரீமா எல்லாரையும் மிக மோசமாக அபியூஸ் பண்ற அந்த ஸ்டேஜுக்கு போறாரு. சீமானுடைய இந்த தொடர் நடவடிக்கைகள், அவருடைய பேச்சுக்களை எப்படி மதிப்பிடுறீங்க?
தந்தை பெரியார் அவர்கள் சொன்னதைப் போல 1000 பேர் மானமுள்ள 1000 பேரோட போராடலாம், இந்த மானம் கெட்ட ஒருத்தனோட போராடுறது ரொம்ப சிரமம்னு சொன்னது அது இந்த சீமானை போன்ற மானம் கெட்டவனை தான். சீமான் தொடர்ந்து மேடைகள்ல அவதூறு பிரச்சாரம் பண்றதோடு மட்டும் இல்லாம, தரக்குறைவா பேசுறது மட்டும் இல்லாம, ஆபாசமா பேசுறது மட்டும் இல்லாம, இளைஞர்களை நல்வழிப்படுத்தாம அவங்களுக்கு எதை சொல்லி தரக்கூடாதோ அத வந்து வன்முறைகளை புகுத்துறதும் ஆபாசத்தை புகுத்துவதும் இதையே தொடர் வேலையா செஞ்சுக்கிட்டு இருந்தவர் தான் இந்த சீமான். அப்படிப்பட்ட காலகட்டத்துலதான் vijayalakshmi ஒரு புகாரை கொண்டு வர்றார். சீமானின் மீது ஒரு புகாரை வைக்கிறார். என்னை நம்ப வச்சு என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி 7 முறை கருக்கலைப்பு செய்து என்னை மோசம் செய்துட்டு ஏமாத்திட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்ற புகார் தொடர்ந்து அவங்க முகநூல் வழியாக சீமானுக்கு எச்சரிக்கை பதிவுகளை இதை விட கொச்சையா யாருமே பேசிக்க முடியாதுங்கிற அடிப்படையில இந்த சீமானின் தரப்பு போய் பஞ்சாயத்து பண்ணி, கட்ட பஞ்சாயத்து பண்ணி உங்களை அடிக்கடி உங்களை சமாதானப்படுத்துறதும், காசு கொடுத்து அவங்கள வந்து இப்போதைக்கு இதை பாத்துக்கோங்க, அண்ணன் உங்களுக்கு எல்லாம் செய்வாரு, எல்லாம் கூட இருப்பாரு அப்படின்னு சொல்லி சொல்லி அவர்களை தொடர்ந்து நம்ப வச்சு கழுத்தறுத்து இன்னைக்கு நடு ரோட்ல நிக்க வச்சு இன்னைக்கு இறுதி கட்டமாக விஜயலட்சுமிக்கு அவர் சூட்டி இருக்கக்கூடிய பெயர் பாலியல் தொழிலாளி. இப்படிப்பட்ட மானங்கெட்டது ஒரு தனத்தை எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவராக செய்திருப்பாரான்னு கேட்டா கிடையாது. இதுவரை தமிழக வரலாற்றில் தமிழ நாட்டினுடைய அரசியல் செய்யக்கூடிய எந்த ஒரு தலைவரும் தலைமை பண்பை ஏற்றுக்கொண்டு இந்த மாதிரியான இழி சொற்கள் தன் மீது விழுந்து விடக்கூடாது என்பதற்காக கண்ணியத்தோடு நடந்து கொள்வாங்க. ஆனா இத்தனை நாளுக்கு விஜயலட்சுமி எனக்கு யாருன்னே தெரியாதுன்னு சொன்ன சீமான் இன்னைக்கு விஜயலட்சுமி அவ விருப்பப்பட்டு தானே வந்தா, அவ என்ன குச்சிக்குள்ள இருந்த பொண்ணை நான் தூக்கி குண்டு கட்டா தூக்கிட்டு போயிட்டு சோழ காட்டுக்குள்ள வச்சு வார்த்தைல என்ன வார்த்தை, என்ன ஒரு கேடு கிட்டத்தனமான வார்த்தை. அடிப்படையில ஒரு பெண்களை பற்றிய புரிதலே இல்லாம, பெண்ணுக்கான மதிப்பளிக்காம இவர் என்னென்ன மேடையில பேசியிருக்காரு. பெண்கள் மீது எவனாவது கை வைத்தா அவனுக்கு பச்சை மட்டை வைத்தியம் தான் கொடுப்பேன். பச்சை மட்டை வைத்தியம்னா என்ன தெரியுமா? பெரிய பச்சை இந்த தென்னை மட்டையினுடைய மட்டையை எடுத்து உரித்து அவன் எவன் அவன் தப்பு பண்ணானோ அவன் சட்டையை அவிழ்த்து அவன் முதுகலையே நல்லா அடிச்சு கடல் தண்ணி எடுத்துட்டு வந்து அவன் காயத்திலேயே ஊத்திடணும். அப்ப அவன் துடிப்பான் பாருங்க துடிப்புன்னு இவன் பேசினான்னா இவன் ஸ்டேஜ்ல. அதே பச்சை மட்டை வைத்தியத்தை இவன் பேசின பேச்சுக்கு ஒரு ஒரு பெண்ணும் வீதியில நிக்க வச்சு சீமானு சாட்டையால் அடிக்கிற மாதிரி இந்த பச்சை மட்டை வைத்தியத்தை சீமானு கொடுக்கணும். ஏன்னா அப்படிப்பட்ட ஆபாசவாதி, அப்படிப்பட்ட பிழைப்புவாதி, அப்படிப்பட்ட ஆணாதிக்கத்தனமான வார்த்தைகள் எப்படி வரும்? பெரியார் என்ன சொல்லியிருக்காரு? கற்பு என்பதே கிடையாது, அது ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமமானது. அது என்ன பெண்ணுக்கு மட்டும்? ஒரு பொம்பளை வந்து பாலியல் தொழில் செய்யறான்னா அவ வந்து ஆண், அந்த ஆண் போனானே அவனுக்கு பேர் என்னன்னு கேக்குறாரு பெரியார். அப்ப பாலியல் தொழிலாளி விருப்பப்பட்டு வந்தான்னு சொல்றாரு சீமா. அப்ப நீ யாரு? அப்ப நீ யாரு? அப்ப எப்படிப்பட்ட ஒரு கேவலமான வேலையை நீ செஞ்சுட்டு நம்பிக்கை கொடுத்துட்டு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை தொடர்ந்து உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு இழப்பை ஏற்படுத்தி விட்டு இன்னைக்கு இன்னொரு பொண்ணு கூட கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த பொண்ணை பக்கத்துல வச்சுக்கிட்டே நீ ஒரு பிரஸ் மீட்ல என்ன பேசுன? அந்த அவங்களோட மனைவியே சொல்றாங்க, உனக்கு ஊர்ல வேற எந்த பொம்பளையுமே கிடைக்கலையா, அவதான் கிடைச்சாளா? இப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஆபாசவாதிக்கு மனைவியாக இருந்து கொண்டு இப்படிப்பட்ட வார்த்தையை பேசலன்னா தான் ஆச்சரியம். அப்ப குடும்பமே காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் என்னை வந்து தொடர்ந்து வார்த்தையை பேசுற, வெக்கமா இல்லையா சீமா? நீ கற்பழிக்காத ஆளா அப்படிங்கிற மாதிரி உன் வாயில இருந்து வராத வார்த்தையா? பாண்டிச்சேரியில இருந்து புளிச்ச கள்ள குடிச்சிட்டு வளரிட்டு திரிஞ்சு உன்னோட அரசியல் பயணத்தை பாண்டிச்சேரியில இருந்து தான் ஆரம்பிச்சா இந்த சீமான். தொடர்ந்து திராவிட மேடைகள்ல இருந்து வளர்ந்துட்டு திருப்பியும் திராவிடத்தினுடைய சித்தாந்தத்தை கேவலப்படுத்துறது மட்டும் இல்லாம படித்து வளர்ந்த பெரியாரையே இழிவுபடுத்திய கேவலமான தற்குறிதான் இந்த சீமான்.
அப்ப பெண்ணை பற்றி இழிவா பேசுறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு? முதல்ல என்ன தகுதி இருக்கு?
இல்ல, பெண்களை பத்தி இழிவா பேசுறாரு, பெண்களை பத்தி இழிவா பேசுறாரு அப்படின்றதெல்லாம் சொல்றீங்க.
உன்னை பாலியல் குற்றவாளின்னு சொன்னா உனக்கு ஏன் கோவம் வருது?
அவர் என்ன சொல்றாருன்னா, என் கட்சியில இருக்க பெண்கள் சொல்லட்டும். இப்ப எல்லாருமே சொன்னது கூட கட்சியில எப்படி இத்தனை பெண்கள் இருக்காங்க, அமைதியா இருக்காங்க, அந்த கட்சியில பெண்கள் இருக்கக்கூடாதுன்றதுதான் பெண் தலைவர்களுடைய கருத்தா இருக்கு. அவர் என்ன சொல்றாருன்னா, என் தங்கச்சிங்களுக்கு பிரச்சனை வந்தா அவங்க சொல்லுவாங்க, நீங்க என்ன பேசுறது, உங்க யோகிதை தெரியாதானே அவர் திரும்ப பேசுறாரு.
அதாவது அது ஒரு ஆட்டு மந்தை. அந்த ஆட்டு மந்தை என்ன பண்ணணும், முன்னாடி எந்த ஆடு எந்த திசை நோக்கி ஓடுமோ பின்னாடி வர்ற எல்லா ஆடும் வந்து பின்னோக்கியே ஓடுவதற்கு பயிற்சி கொடுக்கப்பட்டிருக்கிற பட்டறை தான் இந்த நாம் தமிழர் கட்சி. அதுதான் அந்த ஜோம்பிகள் கட்சி. ஜோம்பி வந்து எந்த பக்கம் ரத்தத்தை கடிச்சு எவனை வந்து சாவடிக்கலாங்கிற மாதிரி போற திரைப்படங்களை பாக்குற மாதிரியான வேலைகளை தான் இந்த நாம் தமிழர் தம்பிகள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. தொடர்ந்து சமூக வலைதளங்கள்ல பேசக்கூடிய இயங்கக்கூடிய பெண்களை ஆபாசமா சித்தரிச்சு இந்த மார்பிங் பண்ணி போட்டோக்களை போட்டது இதே குடும்பம் தானே, இதே நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் தானே. அது மட்டுமா, ஒரு பெண் ஐபிஎஸ் அதிகாரி என்றும் பார்க்காமல் ஒரு பெண் ஆண் ஐபிஎஸ் அந்த குடும்பத்தையே தரக்குறைவாக பேசி இழிவு செய்து இவங்க மார்பிங் பண்ண போட்டோலாம் ஒரு போலீஸ்காரரே எடுத்து ட்விட்டர்ல போட்டிருக்காரு. ட்விட்டரை விட்டு வெளியேறேன்னு சொல்லிட்டு அறிக்கை விட்டுருக்காரு. அப்ப இப்படிப்பட்ட தற்குறித்தனமான வேலைகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்க நீங்க பெண்களை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன யோகியதை இருக்கு? முதல்ல சீமான் கட்சி நடத்துறதற்கே அது அருகதையற்ற ஒரு பிழைப்புவாதி. ஆகும். என்ன ஒரு கொச்சை அந்த வார்த்தையை சொல்ல முடியுமாங்க? இப்படிப்பட்ட ஒரு வக்கர புத்தி இருக்கிறவனால மட்டும்தான் இப்படிப்பட்ட வார்த்தையை பேச முடியும். எதுக்கு சொல்லுவாங்க அத? அவ வர்ஜினிட்டியோட இருக்கிறாங்கிறதான் குச்சிக்குள்ள இருக்கிற பொண்ணுன்னு சொல்லுவாங்க. அந்த வர்ஜினிட்டியை வச்சு நீ பேசுறியா? அப்ப நீ பேசுறியா? அப்படி வார்த்தையெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சுப்ரீம் கோர்ட் வந்து அவ்வளவு கைட்லைன்ஸ் கொடுத்துருக்கு. பாலியல் வன்கொடுமை சொல்லணும், துன்புறுத்தல் சொல்லணும், ஹராஸ்மெண்ட்டுங்கிறதெல்லாம் இந்த மாதிரியான வார்த்தைகள் தான் இருக்கணுமே தவிர ப்ராஸ்டிடியூஷன் இருக்கக்கூடாது, அவங்களுக்கு செக்ஸ் ஒர்க்கர்னு சொல்லணும், இந்த மாதிரி நிறைய கைட்லைன்ஸ் கொடுத்துருக்கு. ஆனா அதை விட்டுட்டு நீ வந்து சொல்றேன்னா நீ உனக்கு என்ன தைரியம் இருக்கணும் உனக்கு? இந்த பத்திரிகையாளர்கள் கேட்கக்கூடிய கேள்விகள் இப்படிப்பட்ட வார்த்தையை சொல்வதற்காக நாங்கள் உங்களை கண்டிக்கிறோம்னு அந்த மைக்கை எடுக்க தேவையில்லை. அங்கிருந்து அவன் சொல்றது எல்லாத்தையுமே அந்த வக்கரமான வார்த்தைகளை எடுத்துட்டு வந்து அப்படியே இந்த சமூக ஊடகங்கள் வாயிலாக நீங்க கொட்டி இந்த தமிழ் சமூகத்திற்கு என்ன பெரிய ஒரு படிப்புனையை நீங்க கொடுக்குறீங்க? குறைந்தபட்சம் அறத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். அந்த குறைந்தபட்சம் அறம் இல்லாததுனாலதான் இந்த மாதிரி பைத்தியக்காரெல்லாம் பேசி தெரிஞ்சுட்டு இருக்கா. நேற்றைய தினம் தமிழ்நாடு மகளிர் காங்கிரஸ் கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காங்க, கம்யூனிஸ்ட் கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காங்க, மாதிரி சங்க அமைப்பு கண்டனங்களை பதிவு செய்திருக்கிறாங்க. திமுகவினுடைய துணை பொதுச் செயலாளரும் தூத்துக்குடி பாராளுமன்றத்தினுடைய எம்பியுமான கனிமொழி அவர்கள் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இப்படிப்பட்ட பெண்களுக்கு எதிரான இந்த வார்த்தைகளை ஒருபோதும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு நீ சொன்ன அந்த வார்த்தைக்காக விஜயலட்சுமி அழுது வீடியோ கொடுத்தாங்க. நான் பாலியல் தொழிலாளியாடான்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இதுக்கு மேல நான் உனக்கு நான் சொல்றேன், என்னை எங்க கொண்டு வந்து நிறுத்திருக்க அப்படின்னு.
அப்போ தொடர்ந்து பெண்களை இழிபொருளாகவும் ஒரு கமாடிட்டியாகவும், நான் உனக்கு தாலி கட்டிட்டேங்கிறதுக்காக அவளை நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்ற ஒரு மனநிலை இருக்குல்ல, இதைத்தான் வந்து சட்டம் வந்து எங்களுக்கே உரிமை கொடுத்துருக்கு. எனக்கு பிடிக்கல, எனக்கு நான் நோன்னு சொன்னா நோ is no தான். அந்த தெளிவான ஒரு வரைமுறைய சட்டம் சொல்லியிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு நிலையில இந்த வார்த்தை நீ எப்படி சொல்லுவ? 7 முறை ஒரே ஆண்டிலேயே நான் கருக்கலைப்பு செஞ்சிருக்கிறேன்னா நான் தான் மிகப்பெரிய சாதனையாளன்னு சொல்றேன். வெக்கம் கெட்டவனே, மானம் கெட்டவனே, எவனாவது ஒண்ணு சொல்லுவானா இந்த மாதிரி? நிஜமாலுமே நீ எல்லாம் வந்து கண்ணா எதிர்காலத்துல நீயே போய் எச்சு முழிஞ்சுக்கிற கதை தான் இப்ப நீ பேசுறதெல்லாம். அடிப்படையில ஒரு பொது வெளியில பேசுறோம், ஒரு குறைந்தபட்ச நாகரிகம் கூட இல்லாம சுத்தி பெண்களை நிக்க வச்சுட்டு குழந்தைகளை நிக்க வச்சுட்டு என்ன பேச்சு பேசிட்டு இருக்க நீ? தம்பிகளை போய் மாட்டுக்கறி 1/2 கிலோ சாப்பிடுறா, நீ இப்படி போடா, நீ அப்படி போடா, நீ இப்படி இருக்கணும்டா. புக் எடுத்து படிங்கடா, முதல்ல புக் எடுத்து படிங்க. ஒரு பெண்ணை எப்படி நடத்தணும்ன்றத முதல்ல படிங்க. அவ பெண்டாட்டியாவே இருந்தாலும் அவளை எப்படி நடத்தணும்னு தெரிஞ்சுக்கோங்க. நீ போய் படுத்துட்டு அவ விரும்பி தானே வந்தாங்கிற வார்த்தை எப்படி வரும் உனக்கு வாயில? இது வரைக்கும் தெரியவே தெரியாதுன்னு சொன்னேன். அப்புறம் இப்ப அவதான் விரும்பி வந்தாங்கிற, அப்ப விரும்பி வந்தவளை வந்துட்டு நீ வந்து பாலியல் தொழிலாளின்னு சொல்ற. எதுக்கு அவங்களோட அக்கௌண்ட்ல, விஜயலட்சுமியோட அக்கௌண்ட்ல 50,000 ரூபாய் எதுக்கு போட்ட? எதுக்கு மதுரை செல்வம் யாரு? எதேதோ பேர் சொல்றாங்களா அவங்க சமூக வலைதளத்துல, என்னை வச்சு பஞ்சாயத்து பண்ணாங்கன்னு சொல்றாங்களா, அவங்க எல்லாம் யாரு? எதுக்காக உனக்காக பேசணும்? சாட்டை துரைமுருகன் யாரு? அவன் எதுக்கு பஞ்சாயத்து பேசணும்? எதுக்கு தேவையில்லாத வார்த்தைகளை வந்து நீ எந்த அளவுக்கு அவங்களுக்கு மன உளைச்சல் கொடுத்திருந்தா அவங்க தமிழ்நாட்டை இருந்து காலி பண்ணிட்டு பெங்களூர் போயிருக்கணும். இந்த நாம் தமிழ் ஜோம்பிகளோட முதல் வேலை என்னன்னா, இவங்க என்ன ஜாதி, இவங்க உடம்புல DNA test பண்ணுவானுங்க. ஆன்லைன்ல இருந்துகிட்டே நம்மள சோசியல் மீடியா பேஜஸ்ல இருக்கிற போட்டோஸ் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு இவங்க எந்த ஜாதி, எந்த மதம், இவங்க என்ன மொழி பேசுறவங்க, இவங்க வந்தேரியா, இவங்க வடுக வந்தேரி, இந்த வந்தேரி, அந்த வந்தேரி சொல்றதா இவனுங்க தொழிலே. இதை ஆரம்பிச்சு வச்சதே இந்த மாதிரியான பிழைப்புவாதத்திலையும் இந்த மாதிரியான கேவலமான சொல்லாடல்களையும் சமூக வலைதளங்கள்ல புழக்கத்திற்கு விட்டதற்கான முதல் காரண கர்த்தாவே இந்த சீமான் தான்.
சீமான் மீது முன்வைக்கிற குற்றச்சாட்டு, சீமான் தம்பிகள் மீது முன்வைக்கிற குற்றச்சாட்டு, இது எல்லாத்துக்குமே சீமான் என்ன பதில் சொல்றாருன்னா, என்ன பேசுறீங்க நீங்க எல்லாரும்? நீங்க ஒரு வழக்கு இருக்கு, அந்த வழக்கு விசாரணையில இருக்கு, குவாஷ் பண்ண சொல்லி நான் தான் போறேன். ஆனா அதுக்குள்ள நீங்க எல்லாரும் தீர்ப்பு எழுதுறீங்க, என்ன வந்து மோசமானவனா சித்தரிக்கிறீங்க, என்ன அசிங்கப்படுத்துறீங்க.
நீ பேசுற பேச்சு அப்படி இருக்கு. நீ பண்ண குற்றத்தை மறைக்கிறதுக்கு இருக்கிற எல்லார் பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிற. இப்ப யார் பின்னாடி ஒளியிற? உன் பிள்ளைங்க பின்னாடி போய் ஒளியிற. என் பிள்ளை பார்த்தா என்ன ஆகும், என் இவன் பார்த்தா என்ன ஆகும், என்ன சொந்தக்காரங்க என்ன ஆகும், என் நண்பர்கள் என்ன, என் தம்பி தங்கைகளோட நிலை என்ன ஆகும், அப்படிலாம் நிலையில நீ நினைச்சிருந்தனா இப்படிப்பட்ட ஆபாச பேச்சுக்களை நீ பொது வெளியில பேசுவியா? என்ன என் குடும்பத்தையும் வந்து இவ்வளோ நீ இழிகுறித்தனமா பேசாத பேச்சா? ஆன்லைன்ல வச்சுக்கிட்டே எத்தனை கட்சி தலைவர்கள் எவ்வளவு ஆபாசமா பேசிட்ட.
உன்னோட ஆடியோ ரெக்கார்டிங் மேதகு பிரபாகரன் அவர்களை, பொட்டாமான் அவர்களை நீ பேசாத பேச்சா? எல்லா ஆடியோ இருக்கு சமூக வலைதளங்கள்ல. நீ என்ன பேசாதது நாங்க எடுத்து வச்சு பேசிட்டோம், நீ சொல்லாததையா சொல்லிட்டோம், நீ சொன்னதை தானே சொல்லியிருக்கோம். சாதாரணமான எடை போடக்கூடாது. இப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஒரு இழிகுருத்தனமான ஒரு செயலை யாருமே செய்ய மாட்டாங்க. ஆனா இவர் செய்வார். ஏன்னா இவரு RSS வளர்த்திருக்கக்கூடிய ஒரு ஒட்டு உண்ணி. இவர் சொல்றாரு, திமுக திராவிட பன்றிகள் மீது ஒட்டுண்ணிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கும் கம்யூனிஸ்ட் காங்கிரஸ். உனக்கு என்ன தகுதி இருக்கு? உனக்கு என்ன வார்த்தை, என்ன வாய், என்ன பிரயோகம் பண்றன்னு இருக்கு? திராவிடத்தால் வீழ்ந்தோன்னு முதல்ல ஆரம்பிச்சு வச்சதே இவன் தான். திராவிடத்தால் வாழ்ந்தோம் வளர்ந்தோம். இன்னைக்கும் ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருக்கிறவங்க கையில இன்னைக்கு புத்தகம் வந்து இன்னைக்கு மேலை நாடுகள்ல போய் படிச்சு தன்னுடைய குடும்பத்துக்கும் தன்னோட ஊருக்கும் தேவையானது செய்து கொண்டிருக்கிறான்னா அதுக்கு காரணம் திராவிடம். காரணம் அவன் கற்ற கல்வி. இன்னைக்கு நீ சொன்ன தரமா போய் எல்லாம் போய் ஆடு மாடு மேய்ங்க, எதுக்கு படிக்கணும், எதுக்கு வந்து இது, நீ எதுக்கு வேலைக்கு போற, நீ எதுக்கு, உனக்கு எதுக்கு ஐடி வேலை, எதுக்கு இதெல்லாம் நீ கேக்குறியே? தற்சார்பு பொருளாதாரம் சொல்ற இது பெண்களை வச்சு கேவலமா இழிகுருத்தனமா அடக்குமுறையை வச்சு வீட்டுக்குள்ளேயே இருந்த பெண்களை வெளியில கொண்டு வந்து இன்னைக்கு பெண்களுக்கான அதிகாரத்தையும் அளித்து உள்ளாட்சி தேர்தல் 50% இடஒதுக்கீடு கொடுத்து இன்னைக்கு அத்தனை பேரையும் வெளியில கொண்டு வந்திருக்கணும். அதுக்கு திராவிடம் தான் காரணம், தந்தை பெரியார் அவர்கள் காரணம், திராவிட தலைவர்கள் காரணம். இன்னைக்கு நீ எத்தனை தலைவர்களை நீ அசிங்கப்படுத்தி கொச்சப்படுத்தி பேசி வச்சிருக்க, யாரெல்லாம் பேசிட்ட? நீ இன்னைக்கு இவ்வளவு வீரியமா திராவிட தலைவர்களை பேசின மாதிரி என்னைக்காவது நீ வந்து பிஜேபி RSS சாடி இருக்கியா? இப்ப பேச பாப்போம், நீ தான் தைரியமான அழைச்சு பேசு.
விஜயலட்சுமி என் மேல குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, அதுல ஒரு பஞ்சாயத்து நடக்குது, அதுலதான் நான் பேசுறேன். அதை தாண்டி பெண்கள் ஒட்டுமொத்த பெண்களுக்கு எதிராக, பெண்கள் விரோதமாக, பிற்போக்குத்தனமாக அவர் பேசவில்லை அப்படின்றது அவங்க தரப்பு வாதமாக இருக்கு. இன்னைக்கு அவங்க கட்சியில நிறைய பெண்கள் இருக்காங்க, சோசியல் மீடியா ஹேண்டில் பண்றவங்க இருக்காங்க. அவங்க எல்லாம் வந்து இந்த டைம்ல தான் நாங்க அண்ணன் பக்கத்துல நிக்கிறோம் அப்படின்றத பதிவு பண்றாங்க. Which means நாங்க விஜயலட்சுமி எடுக்கிறோம், அவங்க எங்க கட்சிக்கு எதிராக பண்றாங்க, அது திமுக சதி பண்ணுது சீமானை வீழ்த்துவதற்கு, அதை நேரடியாக பண்ண முடியல, இவங்க மூலமாக
இது வந்து ஷேம்ஃபுல்லான ஆக்ட். இது ஷேம்ஃபுல்லான ஆக்ட். இன்னைக்கு யாரெல்லாம் சீமான் பின்னாடி நிக்கிறாங்களோ அவங்க எல்லாம் குற்ற உணர்ச்சியில கூனி குறுகி நிக்கிற நாள் வரும். இன்னைக்கு காளியம்மாள் நிக்கிற மாதிரி காளியம்மாள கொசுறு மசுறுன்னு பேசி இன்னைக்கு தொடர்ந்து காளியம்மாளை அசிங்கப்படுத்தி எப்படி இன்னைக்கு நிக்க வச்சிருக்கானோ, இன்னைக்கு விஜயலட்சுமி கூட புழங்கிட்டு இன்னைக்கு விஜயலட்சுமிக்கு எல்லாம் செய்யறேன் எல்லாம் செய்யறேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு நடுரோடு நிக்க வச்சு இன்னைக்கு பாலியல் தொழிலாளின்னு சொன்னானோ, அதை போலவே சீமான் தன் சொந்த தங்கச்சி தம்பி புண்ணுன்னு சொல்லிட்டு திரியறான் பாருங்க. அத்தனை பேருமே பச்சை மட்டை வைத்தியத்தை இவளுக்கே கொடுக்க போறாங்க பாருங்க.
மத்தவங்களை அசிங்கப்படுத்தல. நீங்க தொடர்ச்சியாக பேசுனது வந்து ஒட்டுமொத்த பெண்களுக்கு விரோதமாக பேசியிருக்காருன்றீங்க. ஆனா அவங்க தரப்புல இருந்து விஜயலட்சுமி எதிராக மட்டும்தான் அவர் பேசியிருக்காரு. விஜயலட்சுமி ஒரு சார்ஜ் வைக்கிறாங்க, அதுக்கு ரியாக்ட் பண்ணிருக்காரே தாண்டி ஒட்டுமொத்தமாக பெண்கள் விரோதமாக அல்லது பிற்போக்காக சீமான் பேசவில்லை அப்படின்றது நாம் தமிழர் தரப்பு வைக்கிற வாதமா இருக்கு. அதுக்கு உங்களுடைய
பிற்போக்குனா என்னங்க? பிற்போக்குனா என்ன? பிற்போக்குனா என்ன? ஃபர்ஸ்ட் முற்போக்கு பிற்போக்குன்னு ரெண்டு இருக்கு. ஒண்ணு ஒண்ணுத்துக்குமே நேரெதிர் சித்தாந்தமும் கருத்தும் இருக்கு. பிற்போக்குனா என்ன? ஒரு பெண்ணை பாலியல் ரீதியாக அவ பொம்பளை அப்படிங்கிறதுக்காக அடக்கி வைக்கக்கூடிய சொல்லாடல்கள். நீ வீட்டுலதான் இருக்கணும், நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், நான் எப்ப கூப்பிட்டாலும் வரணும், நீ தானே என் கூட வந்த, நீ தானே சரிசமமா என் கூட என்ஜாய் பண்ண, அதனால உனக்கு வந்து நீ உன்னை நான் என்ன வார்த்தை சொன்னாலும் நீ அதை அக்செப்ட் பண்ணிக்கணும். அப்ப உனக்குன்ற ஆசா பாசம்லாம் இருக்கக்கூடாது. நான் தான் என்கிற நிலைதான் ஆணவம், ஆணாதிக்கம் அப்படின்னு சொல்றோம். இப்ப சீமான் பேசின ஒரு ஒரு வார்த்தையிலுமே பிற்போக்குத்தனம் இருக்கு. குச்சிக்குள்ள இருந்த பொண்ணு அப்படின்னா என்ன? வீட்டுக்குள்ளேயே அடக்க ஒடுக்கமா யாரையும் பார்க்காம ஒரு கீத்து கட்டி வச்சிருப்பாங்க, அதுக்குள்ள இருந்த பொண்ணு, அதை கடத்தி கொண்டு போய் குண்டு கட்டா தூக்கிட்டு போய் அப்படின்னா பெண்ணை அபகரிப்பது, பெண்ணை அபகரித்து கொண்டு போய் தன்னுடைய இச்சைக்கு இணங்க வேண்டும் என்பதற்காக நான் கற்பழிக்கிறது அப்படின்னா என்ன? உன்னை நான் ஆதிக்கம் செலுத்தி விட்டேன், உன்னை நான் அழித்தொழித்து விட்டேன் அப்படிங்கிறது தான் அந்த கற்பழிப்புங்கிற வார்த்தை. உன் திமிரையும் ஆணவத்தையும் அடக்கிட்டேன் அப்படின்னு எதுல வைக்கிறான்? பெண்ணினுடைய கருப்பையில வைக்கிறான். இப்ப சொன்ன இந்த ஒரு ஒரு வார்த்தையிலுமே பிற்போக்குத்தனம் இருக்கு. இவன் வந்து முற்போக்குவாதியா? இவன் தமிழ்நாட்டுக்கே பிடிச்ச வியாதி, தமிழ்நாட்டுக்கே பிடிச்ச வியாதி. அழகா சொன்னாங்க கனிமொழி அக்கா. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கலைஞர் காலத்துல எல்லாருமே வந்து நல்ல தலைவர்கள் இருந்தாங்க, அரசியல் பண்ணுவதற்கான காரணங்கள் இருந்துச்சு. இன்னைக்கு நல்ல அரசியல் அப்போ நடந்துச்சு. ஆனா இப்போ இவருக்கு நேர் எதிரான ஒரு எதிரி கூட இல்லாத நிலைமையில இன்னைக்கு தமிழ்நாட்டுல எங்க அண்ணா வந்து ஆட்சி செஞ்சுட்டு இருக்கிறாங்கிற வார்த்தையை மென்ஷன் பண்ணி சொல்றாங்க. அப்படிப்பட்ட கீழ்த்தனமானவன் தானே இவன், எதுலையுமே சேர்த்துக்க முடியாது தானே இவன். சரிங்க, மேடையில இது வரைக்கும் யாரேனும் ஒரு நல்ல தலைவராக இருந்தா செருப்படுத்து காட்டுவாங்களா? செருப்படுத்து காட்டினவன் தானே இவன். மேடையில குடிச்சிட்டு ஆபாசமா பேசுனவன் தானே இவன். எத்தனை மேடைகளை குடிச்சிட்டு உளர்னதை நம்ம பார்த்திருக்கோம். இவர் போற எந்த ஊர்ல எல்லாம் மேடை போட்டு பேச போறாரோ அந்த ஊர்ல இவருக்கு வந்து 5 நட்சத்திர ஹோட்டல்கள்ல வந்து இவருக்கு புக்கிங் செய்து கொடுக்கணுங்கிறத ரூல் நம்பர் 1. ஃபாரின் சரக்குகளை வாங்கி வைக்கிறதுனா ரூல் நம்பர் 2. திரள் நிதிங்கிற பேர்ல வெளிநாட்டுல இருக்கக்கூடிய தமிழர்கள் கிட்ட பிச்சை எடுத்து வாழ்றது தானே சீமான். கோர்ட்டு நோட்டீஸ் ஒட்டுது உன் வாசல்ல, நீ சம்மான் கொடுத்து நீ கோர்ட்டுக்கு வரணும்னு. அதை எப்படி நீ கிழிச்சு போடுவ? அது எப்படி நீ கிழிச்சு போடுவ? அதை படிக்கிறதுக்கு கிழிச்சாங்களாம். எப்படி? இப்படி துண்டு, இப்படி ஒரு துண்டு, இப்படி ஒரு துண்டு கிழிச்சு அதை துண்டு துண்டா வச்சு படிப்பாங்களாம் அவங்க மனைவி. அவங்க சொல்றாங்க பத்திரிகையாளர் சந்தி.
நான் தமிழ்நாட்டுக்காக இவ்வளவு வேலை பார்த்தேன், என்னை வந்து இந்த விவகாரத்தை வைத்து நீங்க என்ன மதிப்பிடுவது அல்லது என்னை விமர்சனம் செய்வது என்னால ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்றது அவருடைய.
என்ன தமிழ்நாட்டுக்கு நீ என்ன வேலை பார்த்த? தமிழ்நாட்டுக்கு என்ன வேலை? திராவிட தலைவர்களை நீ கொச்சையா பேசினதை தவிர்த்து நீ தமிழ்நாட்டுக்கு நீ கிள்ளி போட்ட ஒரு துரும்ப சொல்லு. ஏதாவது ஒரு வெள்ள நிவாரணத்துக்கு வந்தியா? இல்ல எதனா ஒரு பாதிக்கப்பட்ட மக்களை போய் நேர்ல பாத்தியா? இல்ல அவர்களுக்கான தீர்வு நோக்கி நீ பயணிச்சியா?
எங்க போய் எங்க அரசியல் பண்ணா எங்க திமுகவுக்கு உனக்கு அவப்பேரை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு எங்கெங்கெல்லாம் இருக்குதோ அங்கங்கெல்லாம் போய் நின்னு, அங்கங்கெல்லாம் போய் பேசுனேன், அங்கங்கெல்லாம் கேமரா தூக்கிட்டு போனேன். அதை தவிர என்ன பண்ண? அதை தவிர என்ன பண்ண? பாண்டிச்சேரியில வந்து அரசியல் பண்ண. பிஜேபி உன்னுடைய அட்டகாசத்துல கிரண்பேடி ஒரு ரவுடித்தனம் பண்ணிச்சு. கிரண்பேடியை வந்து அப்ப கேள்வி கேட்க வேண்டியதானே? தமிழிசை ஒரு ரவுடித்தனம் பண்ணாங்களா, அப்ப கேட்க வேண்டியதானே? தமிழிசையும் இவர்களும் வந்து நாங்க வந்து கொள்கை ரீதியாக நாங்க வந்து ஒன்றுபடுறோன்ற, இப்ப என்ன தமிழிசை இப்ப என்ன பேசுவாங்க? இப்ப என்ன பேசுவாங்க இந்த ஆபாசவாதிக்கு? பெண்களை ரெண்டாம் கட்டத்தனமா ஒரு கேவலமான ஒரு எப்படிங்க ஒரு பொது வெளியில இந்த வார்த்தைகளை நார்மலைஸ் பண்ண முடியும்? இந்த வார்த்தையை எப்படி காட்ட முடியும்? ஒரு குழந்தை, பாதிக்கப்பட்ட குழந்தைய பிளர் பண்ணி போடுறோமா இல்லையா? பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய புகைப்படத்தை பிளர் பண்ணி போடுறோமா இல்லையா? ஆனா இந்த ஊடகங்கள், இந்த பத்திரிகை துறை இந்த வார்த்தையை எப்படி நீங்க அப்படியே பப்ளிஷ் பண்ணுவீங்க? அத அவன் பேசுறதெல்லாம் ஃபில்டர் பண்ணி தானே நீங்க போடணும். அவன் பேசுறத எப்படி நீங்க அப்படியே வெளியில லைவ்ல போடுவீங்க? லைவ்ல பேசுற அளவுக்கு அவனோட கண்டென்ட் இருக்கு. தரங்கட்டத்தனமா யாராவது ஒருத்தர் திமுக மேடையில வந்து யாராவது ஒரு பேச்சாளர் ஒண்ணு பேசிட்டாங்கன்னா அதை அப்படி எடுத்து வச்சுக்கிட்டு பேச மட்டும் உங்களுக்கு தெரியுதுல்ல. உன் சொந்த கட்சி தலைவன் பேசுற வார்த்தை ஃபுல்லா ஆபாசம் தான். அதை கண்டிக்கிறதுக்கு அந்த கட்சியிலே இருக்கக்கூடிய தம்பிக்கோ தங்கைக்கோ திராணி கிடையாது. ஏன்னா தம்பிகளை வந்து தம்பி தங்கைகளை வந்து திரள்நிதியை கொடுத்து இவர் என்னென்ன வேலைகள் வந்து பண்றாருங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா அந்த தம்பி தங்கைகளே பேச போறாங்க. பேசுவாங்க, நிச்சயமா பேசுவாங்க.
இது சீமானை அரசியல் ரீதியாக பழி வாங்குவதற்கு நடத்தப்பட்டிருக்கக்கூடிய தாக்குதல்.
ஏன்னா உழைப்பு சுரண்டல்.
அதுதான் அவர் வந்து தொடர்ச்சியாக சொல்றாரு. நான் பெரியார பேசிட்டேன், என்னை வந்து சமாளிக்க முடியல, என்னை வந்து அவங்களால டீல் பண்ண முடியல, அதனால வந்து இந்த விவகாரத்தை நம்ம முடக்க பாக்குறாங்க, பாலியல் குற்றவாளின்னு சொல்றாங்கன்றதுதான் அவருடைய சார்ஜாக இருக்கு. இறுதியாக இதுக்கு உங்களுடைய
இதுல டீல் பண்றதுக்கு என்ன இருக்கு? இதுல டீல் பண்றதுக்கு என்ன இருக்கு? அப்ப விஜயலட்சுமி அவங்க வெளியிட்ட போட்டோ எல்லாம் பொய்யா? வீடியோ பொய்யா? நீ கூட இருந்தேன்னு சொல்றது இப்ப பொய்யா? இப்ப நீ தான் சொல்லியிருக்க எல்லாத்தையும் வாக்குமூலம் நீயே கொடுத்துட்டியே. நீ உங்க இந்த வீடியோ இல்ல, போட்டோ இல்ல, எந்த ஆதாரமே இல்லைன்னா நீ சொல்றது நாங்க ஜோடிக்க வச்சு ஆளை வச்சு கூட்டிட்டு வந்து உன்னை வச்சு பேச வைக்கிறோம்னா ஏதோ ஒரு சொல்றதுல ஒரு லாஜிக் இருக்கும். பாதிக்கப்பட்டவங்க பேசுறாங்க, பாதிக்கப்பட்டவங்க ஆதாரத்தை கொடுக்குறாங்க. அந்த ஆதாரங்களை எதிர்த்து நீ கருத்து சொல்றாங்கிற பேர்ல உளறிட்டு திரியிற. அப்ப பாதிக்கப்பட்ட பெண்ணினுக்கு ஆதரவா குரல் வருமா? இல்ல நீ ஒரு பாதிப்பை ஏற்படுத்திய ஆணுக்கு வந்து துணை நிற்பாங்களா? என்ன லாஜிக் இருக்கு? நீ பண்றது பேர் அரசியலா? நீ பண்றதுக்கு பேர் வந்து உண்மையான ஒரு கொள்கையோட நீ பண்றதா? நீ பண்றதுக்கு பேரு தமிழ் தேசியத்தின் பெயரால பிரபாகரன் மீதான இருந்த ஒரு நம்பிக்கையை வந்து கேவலமா அதை வந்து சிதைச்ச ஒரு பெருமை வந்து இந்த சீமானுக்கு தான் சேரும். தமிழ்நாட்டு மக்கள் தங்களுடைய சொந்த பணத்தை வந்து அங்க ஈழத்துல போர் நடக்கும்போது அவ்வளவு பொருள் உதவிகளை செஞ்சிருக்காங்க தமிழ்நாட்டுல இருந்து. இன்னைக்கு அதை எல்லாத்தையுமே கேவலமா அதை வந்து கேலியா மாத்துனது யாரு? சீமான் தானே.
ஆமக்கறி கதையை எவன் சொன்னவன்? இட்லியில கறி இட்லி திருட்டு வந்து எவன் வாந்தி எடுத்தவன்? இவன் தானே. பிரபாகரன் அவர்களுடைய உறவினர் மகனை வந்து என்ன கேவலமா நீ பேசுன? எல்லாமே ஆவணம் இருக்கு. நாங்க ஏன் அதை எடுத்து வச்சு பேச போறோம்? உன்னை பத்தி, உன் வார்த்தையை பத்தி பேசவே கூடாதுன்னு தான் தளபதி அவர்கள் உன்னை பத்தி பேசுறதுக்கு நீ அதுக்கான தகுதியே உனக்கு கிடையாது. உன்னை பத்தி பேசுறதுக்குலாம் நாங்களே போதும். சமூக வலைதளங்கள்ல இயங்கவே முடியாத அளவுக்கு ஆபாசத்தை கொட்டி வச்சிருக்கிறது இந்த சீமான் தம்பிகள் தான்.
அதனுடைய உச்சமாக தான் சீமானுடைய பேச்சுக்கள் எல்லா இடத்துலையும் இருக்கு. எல்லாரும் கண்டனங்களை பதிவு செஞ்சுட்டு இருக்காங்க. வழக்கோட விசாரணை எப்படி போகுதுன்றதை பார்ப்போம். இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சியில கலந்துட்டு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி தேவா.
அரண்செய் நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.